என்னமோ நடந்தது நடந்து போச்சு, எல்லாம் ஓரியாட்டம் தூரியாட்டம் இல்லையா? ஓரியாட்டம் தூரியாட்டம் நீ பட்டி விட்டு பட்டி வந்துட்டோம். இந்த பட்டி விட்டு வந்ததுனால சில சிரமங்களை எல்லாம் கண்ணுல பார்த்துட்டா, சங்கடத்துகளை கண்ணுல பார்த்துட்டா, அப்ப நம்ம பட்டி தான் இது உசந்தது அப்படின்னு சொல்லி இப்போ மனசுல இது பண்ணிட்டீங்க இல்லையா? இதுதான் நியாயமான கோரிக்கை. புரிஞ்சுதா தாயி? தாயி அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஓ, அதே இடத்துல உன்னை வாழ வைக்கிறனாயா, இருக்க வேண்டிய இடம் அது. புரிஞ்சுதா? இது உரம்புரை வீடாயா என்ற தங்கம் சொல்ற மாதிரி. புரிஞ்சுதா? இது உரம்புரை வீடு. பொன்னாளுகளுக்கு ரெண்டு வீடு, ரெண்டு வீட்டுல ஒண்ணு நம்மளுதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறது உரம்புரை வீடாயிருமாயா? ரெண்டாவது போறதுதான் உன்னுடைய வீடு, நீதான் மகாராணி. புரிஞ்சுதா? அங்க 1000 நடக்கு, அங்க 1000 நடந்தாலும் அனுசரிச்சு அந்த அதுக்கு தலைவி நீதானா? புரிஞ்சுதா தாயி? அதனால எல்லாத்தையும் அனுசரிச்சு ஓ நான் வர்றேன், போல கூட நிறுத்தி கொண்டாடி போடலாமே என்ற கோவ கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு கொடுத்துறேன். இவன் கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறான். அடியா அடியா மரபொருளா சொல்றேன், உனக்கும் அவனுக்கும் தானே தெரியும், எனக்கு தெரியும். தேவையில்லாதது புரியுதா? அதையும் மாத்தி பட்டி பெருக்கி வருமானம் கொடுத்துறேன்னப்பா. போதுமா? போதாய் போய் பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஒரு தங்கம் படிக்க மாட்டேங்குது, ஒரு தங்கத்தை நல்லபடியா வாழ வச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நிக்குதுடா, வர சொல்லு தாயி. அதெல்லாம் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாமாயா. தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி மலையில அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? நான் இருக்கிறேனாயா, உனக்கு என்ன குறை எதனால குறை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை மாத்தி உன்னை ஆளாக்கி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? தகுதிமா என்னை அப்பப்ப என்னை வந்து இப்படி கையேந்திட்டு போ. நீ நினைச்சபடியே அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு போடலாம். அவ எல்லாம் இன்னைக்கு ஏளனம் பேசி வர்றது உன்னை கையெடுத்து கும்பிடுற மாதிரி படித்தரனாயா. இது சத்தியவாக்கு, இது தலை தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கோ, இதை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. தாயி இன்னொரு பிரச்சனை மனசுல போட்டுட்டு நிக்கிறியாயா, அந்த பிரச்சனைக்கு கூடி சீக்கிரம் வந்துடுவேன். அமாவாசைக்குள்ள சில மாற்றம் தர்றேன். அமாவாசை முடிஞ்சோன்ன மலையை தோண்டி எலி பிடிக்கணும், புரிஞ்சுதா? குடிச்சே போடலாம், பிடிப்போம். இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், பட்டியல எல்லாம் ஏறுதாளமா போயிட்டு இருக்கிறாயா. நீ ஒண்ணு சொன்னா அங்க ஒண்ணு நடக்குது, அங்க ஒண்ணு சொன்னா இங்க ஒண்ணு நடக்குது. அதே மாதிரி நோவுல முடங்கி நிக்கிறியாயா தாயி. அது மருத்துவத்தினால ஈடேறாதாயா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். இது தாலியா காலியா ஏண்டி இன்னைக்கு உதரங்குக்கு நிக்கிறாயா? மரபெல்லாம் பேசிட்டு வர புரிஞ்சுதா? அதை காப்பாத்திக்கா, நல்லது படி கொடுத்துறனாயா. எல்லாரும் பங்கம்லாம் உங்க கோட்டை பாதுகாப்பு படி கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு சத்தி வா பத்திரம் வச்சுக்க. 11 நாள் முடிவு கட்டிடணும்.
அப்படியே போய்க்காங்க.
உள்ள அழுது வெளியே சுத்தி நிக்கிறேன்ற தங்கா இந்தாலியா தாயி எடுத்த கை ஓங்க மாட்டேங்குதாயா உன்ற பட்டியல இன்னைக்கு பட்டி முடங்கி இன்னைக்கு 10 போனா வரவு இல்லாம இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மிரங்களுக்கு வழி தெரியாம காரியம் கை கூடாம வந்து நிக்குதாயா. காரியத்தையும் நல்லபடியா கைப்பற்றி எல்லாரும் பங்கும் இல்லாம அந்த சுமை இறக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்டு வந்துட்ட, கடைக்கூட என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. போதுமா?
தள்ளி நின்னு, தள்ளி
போதுமா?
பாருங்க, பதில் பேசணும் சாமி. தள்ளி நின்று, தள்ளி நின்று.
அடியா தாயி, என்ன தாயி முடக்கட்டு நிக்குதே? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி நிக்க உன்ற பட்டி ஊசி முனை மேல நிக்குதாயா. நோவு நொடி ஒரு பக்கம் இல்ல விண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு 10 பணம் வருமானம் இல்லாம இன்னைக்கு வெள்ளாம பட்டி வெறும் பட்டியா நிக்குதாயா. உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? ஆலாமரம் மாட்டா தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. உண்டா இல்லையா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ண ஒரு பக்கமா திசை மாறி இன்னைக்கு திக்காலு கொண்டா ஓடி இன்னைக்கு திசையத்து கிடக்குதாயா. இதையெல்லாம் மீட்டி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இதனாலதான் உனக்கு உடம்பும் தொந்தரவு உள்ளத்திலையும் தொந்தரவாயா. நீயும் மாறிக்கணுமாயா. புரிஞ்சுதா? மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஓ கைப்பற்றி இல்லாம
அப்படியே போய்க்காங்க, தள்ளி நின்னுக்குங்க. பதில் பேசணும்ப்பா. எதுக்கு நிற்காதீங்கப்பா.
காரியம் கைகூடாத பட்டியல வந்து கை காரியத்துக்கு முத்திர போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? எத்தனை முகம் பார்த்தாச்சு, அத்தனை முகமும் தோல்வியாய் நிக்குது. இதை நல்லபடியா எனக்கு தீர்ப்பு கொடுத்து என் காரியத்தை முடிச்சு கொடு, நல்ல காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அதுல குறை இதுல குறைன்னு அப்படி இப்படின்னு போட்டு உடம்பாட்டம் பண்ணிட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற நாயா, அதெல்லாம் எந்த விதத்துலயும் எந்த குறையும் இல்லை, மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? மீட்டு உன்ற கையில ஒப்படைச்சு நல்ல உத்தா காமிச்சிடுறேன். போதுமா? 11வது நாள் விட தரம்போ தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
உங்கள்கிட்ட பிடி சாமி.
போதாய்
போய்க்குங்க. தள்ளி நின்று பேசணும் சாமி.
ஐயா வா. கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி பட்டி அத்தனையும் இன்னைக்கு தள்ளி போச்சு. இல்ல அத்தனையும் தடுமாறி போச்சு. வருமானம் அத்தனையும் இன்னைக்கு முடக்கி போட்டாங்க. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. வாழ்வா சாவன் வந்து நிக்குது. இல்லையா? இதை மீட்டு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. தகுதிமா நடத்து, இதுல பங்கப்படாது விண்ணப்படாது புடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இங்க வா. இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ.
1000 ஜோதனை நடந்தாலும் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற கருப்பை உனக்கு உத்தரவு போட்டு தரனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, சில தடுமாட்டத்தை போட்டுட்டு நிக்கிற, அந்த தடுமாட்டத்துக்கு விட அமாவாசைக்குள்ள மாற்றம் அமாவாசை முடிஞ்சோன்னு போட்டுறேன் போறேன்.
அப்படியே போய்க்குங்க, தள்ளி நின்று
தாயி தொழில் முறையில கேட்டுட்டு நிக்கிறீங்க ஐயா, புரிஞ்சுதா? உனக்கு அரமணை சம்பளம் வேணும்னு நீ கேட்டுட்டு நிக்கிற. மூத்ததுக்குமே நீ தடுமாற்றமா நிக்குது. மொத்தத்துல இல்லத்துல வருமானம் இல்லையா? உண்டா இல்லையா? வருமானம் இல்ல, சும சேர்ந்து நிக்குது, ஓரியாட்டம் தூரியாட்டம் இப்படி பல தொந்தரவு வந்து நிக்குதாயா. அம்மாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு போட்டு தரனாயா. அம்மாவாசை முடிஞ்ச உடனே உனக்கு அரமனை அமையுது, உஷாரா பிடிச்சிக்குவியா? அரமனை அமைச்சு கொடுத்தார, உஷாரா பிடிச்சிக்கோ, அப்புறம் படிப்படியா முடிச்சு கொடுத்தார. இந்தா இதை பத்திரமா நீ வச்சுக்கணும். போ வரணும்.
அப்படியே போய்க்கு சார், தள்ளி
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, உண்டா இல்லையா தாயி?
பேசி
இல்லத்துக்குள்ள தீராத குறையாயா, குறைய தீர்த்து எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா, உண்டா இல்லையா? குறைய புரிஞ்சு சொல்றது புரிஞ்சுட்டியா? பெருக்கி கொடுக்கோணு, பட்டி பெருக்கோணு, பால் பொங்கோணுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா தாயி? நீயும் 1000 மருத்துவத்தை பார்த்தாச்சு, 1000 தேவாதி கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, அங்க குறை இங்க குறைன்னு சொல்றாங்களோ ஒழியோ எந்த காரியம் நடக்க மாட்டேங்குது உன்னுடைய உடம்பு ரீதியா, இல்லையா தாயி? தாயும் வரம் கேட்டு வந்து நிக்கிறியாயா, உண்டா இல்லையா தாயி? தாய் இந்த ஒப்பனுமா நான் இருக்கிறேன், என்னை முழு மனுஷோடு நம்பி வந்து நிப்பியா? நம்பி நின்னுட்டு அப்படின்ட்டா இந்த ஆங்கார கருப்ப கோட்டையில உனக்கு கை நிறைய வரம் கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறனாயா, போதுமா தாயி? நல்ல வரம் கொடுத்து உன்ற பட்டி பெருகி வச்சிருந்தாயா. அது போக சில ஆதாய விஷயத்துல மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிறாயா, அந்த குழப்பத்தை நீ கொடுத்துற.
போய்க்கிறாங்க, தள்ளி நின்று பேசணும் சாமி. எதுக்கு நிற்காதீங்க?
தாயி காரியம் அத்தனையும் சேதாரமாய் நிக்குதே, உண்டா இல்லையா தாயி? தங்கங்களும் தடுமாறி போச்சு, உன்ற வட்டியும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு இதுக்கெல்லாம் வெளியே ஒன்னும் சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து என்ற வட்டி இன்னைக்கு எல்லாம் முள்ளும் போதரமா நிக்குது, இதை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா தாயி? தாயி எல்லாம் சொல் பேச்சு கேட்டு நீ பட்டி அத்தனையும் இன்னைக்கு சிக்கலா போய் நிக்கிறாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு தரனாயா, முடிச்சு கொடுத்தேன் தாயே, போதுமா? அடியா இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில் இன்னைக்கு படுகளும் சாஞ்சி வந்து நிக்குதாயா, உண்டா இல்லையா?
உண்மைதான் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. உடச்ச பேசிடலாமா? அடியா அரசாங்க தொழில் ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தியப்பா, அந்த அரசாங்க தொழில இன்னைக்கு உன்னுடைய இதனால எல்லாம் போட்டி பொறாமையில் இது வந்து இன்னைக்கு வெண்ணாம்பட்டு போச்சு, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
தொழிலை எடுத்துட்டாங்க, அதுக்கு வேற ஆளை போட்டுட்டாங்க, உன்ற தொழிலு போச்சு.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அந்த தொழிலை எனக்கு நல்லபடியா அதேபடி எனக்கு அந்த அரண்மனையில் உட்கார வைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா, உண்டா இல்லையா?
ஆ ஆமாம் சாமி, ஆ உண்டு சாமி.
மீட்டு கொடுத்தனாயா, பழைய அந்த தப்பு இருக்கக்கூடாது,
சரி சாமி, இருக்காது சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா, நான் சொன்ன கெடுவுக்குள்ள உத்தரவு போடுறேன், போய் அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, காசு பணத்தை கொடுத்துறாத, கூட வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்தாரு.
சரி சாமி, சரி சாமி.
தள்ளி நின்று பேசுதாங்க, நீங்கள்
1000 பக்கம் போய் பார்த்தாச்சு, 1000 ஜோதிடம் நடக்குது. உண்டா இல்லையா தாயி? ஒன்னானு காரியம் நடத்துற மாதிரி உன்னக்கும் காரியம் நடத்தணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீ நம்பி வந்துட்டீங்களா? உத்தரவு நான் காமிக்கிறேன் ஐயா. கடன் நான் போட்டு தரேன் தகுதிமானது. இல்லா இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல எப்படி உத்தரவு நான் போட வேண்டியது எம்பொரு போதுமா? உத்தரவு போட்டு
அப்படியே போய்க்குதாங்க. தள்ளி நின்னுக்கு சாமி.
வாய் பேசாத குழந்தையை வாய் பேச வச்சு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அது போக மற்ற குறையை போட்டுட்டு நிக்கிற, பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடி நாட்டியாச்சு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். விண்ணப்பட்டது ஒண்ணு சேர்த்து தந்துடுறேன். இந்தா இங்க வா, இந்தா தேனா கொஞ்சம்,
தள்ளி நின்னுக்கு, தள்ளி நின்னு.
இந்தா தேனா கொஞ்சம், தேனா கொஞ்சம் எடுத்து அவன் நாக்குல நக்கி தொடச்சுட்டு, புரியுதா? பேர் வாங்கி போடலாம் போ.
அப்படியே போய்க்கு சாமி. அப்படியே போய்க்குங்க. பேசுங்க பேச.
அடியா
நம்பி வந்து
பட்டி முடங்கி கிடக்குதப்பா.
பேச.
இன்ற இல்லம் முடங்கி கிடக்குது, இல்லம் அத்தனை முடங்கி நிக்குது.
சரி,
அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. புரிஞ்சுதா? இன்னைக்கு இல்லத்துல நோய் நொடி ஒரு பக்கம், வருமானம் முடங்கி போச்சு, இல்லத்துக்குள்ள தூக்கம் வராது, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சங்கட்டம் ஜலுப்பமா வந்து நிக்குமாயா. மொத்தத்துல இன்னைக்கு நோவை மீட்டு நொடியை நீ குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்த பட்டி முடங்கி இன்னைக்கு 2 ஆண்டு காலம் ஆகி போச்சப்பா. 2 ஆண்டு காலமா படிப்படியே முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனப்பா, படிப்படியா மீட்டு உன்றப்போ தாய்க்கும் சரி தகப்பனுக்கும் எந்த விதத்துல விண்ணம் இல்லாம காப்பாத்தி தரப்போ. போதுமா? போ வரம்போ.
அப்படியே கூட்டிட்டு போய்க்கிட்டாங்க.
எல்லாமே முடங்கி கிடக்குது. தாயி தொழில் ரீதியா நாலாபத்திலையும் முடங்கி நிக்குதாயா. எடுத்த காரியம் கைகூட மாட்டேங்குது. பணம் 10 பணம் வருமானம் இல்ல, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, ஓரியாட்டம் தூரியாட்டம் மொத்தத்துல சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? உழைக்க வந்தது திருப்பூர், பிறப்பிடம் சேலம். என்ன ஆயாளுக்கு ஒரு கோரிக்கை பாக்கிய போச்சா? அதுக்கு தான் உன்னுடைய பிறப்பிடம் எதுன்னு கேட்டேன். அப்புறம் அது எப்ப நடத்துறது?
பேச.
பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வை, புரியுதா?
சரிங்க.
முதல்ல அந்த வேலையை செய், அதுக்கப்புறம் தான் நான் வர முடியும்.
சரி. சரிங்க.
வந்து இங்க நிக்கிறா பாரு, வேப்பலை போட்டுக்கிட்டு ஆட்டா பாட்டை போட்டுக்கிட்டு நிக்கிறா.
சரி, சரி. சரிங்கப்பா.
எந்த காரியம் வேற மந்திரமாயமெல்லாம் ஒண்ணும் இல்லை, எந்த இதுவும் கிடையாது.
சரிங்கப்பா.
அவளுடைய ஆக்ரோஷம், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அதை சார்ந்த பொறுத்தவரை யாரும் கெடுக்க மாட்டா, புரியுதா?
சரிங்கப்பா. சரி.
போய் ஒரு வேளை கற்பூரம் பத்த வச்சுட்டு ஒரு 10 ரூபா குத்தா மஞ்சள் துணியில போட்டு கட்டி பாத்திர போட்டுரு.
சரிங்க. சரிங்க.
மத்ததை இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உனக்கு செய்யறனாயா அப்படின்ட்டு வந்துரு.
சரிங்க. சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த கருப்பு கூட வர்றேன் என்ற கூட பிறந்தவதான் கோப்பட்டால ஒழிய மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரி.
இன்னும் சில குறிப்பெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டியது இருக்குது, வேண்டாம், மரபொருளா வச்சுக்கோ, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா. சரி.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனாயா குடும்ப ரீதியா மனசுல உழப்பிட்டு நிக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
நீ நான் இருக்க போ.